நெல்லை ஐடி ஊழியர் கவின் ஆணவ கொலை வழக்கில் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட ஆணவ கொலை வழக்கில் வழக்கு தொடர்பான ஆவணங்களை பெறுவதற்கான பணிகளில் சிபிசிஐடி அதிகாரிகள் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். முழு விவரங்களை சொல்லுங்க.
நெல்லை கேடிசி நகர் பகுதியில படுகொலை செய்யப்பட்ட ஐடி ஊழியர் கவின் தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில அந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை பெறப்பட்டு அந்த வழக்கை விசாரிப்பதற்கான அந்த பணிகளை தற்போது சிபிசிஐடி அதிகாரிகள் தொடங்கியிருக்கிறார்கள். டிஎஸ்பி ராஜ்குமார் நவ்ரோஜ் தலைமையிலான அதிகாரிகள் அந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை காவல்துறையிடமிருந்து பெறப்பட்டு அந்த விசாரணை செய்வதற்கான அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வழக்குல கைப்பற்றப்பட்ட பொருட்கள் மற்றும் அந்த செல்போன் உள்ளிட்டவைகள், அந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடத்தப்பட்ட ஆவணங்கள் உள்ளிட்டவைகள் வந்து பெறுவதற்கான அந்த நடவடிக்கைகள் தான் தற்போது நடந்து வருகிறது. அனைத்து ஆவணங்களும் இன்று மாலைக்குள் ஒப்படைக்கப்பட்டு மாலையே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு இந்த விசாரணை அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் என காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த விசாரணைக்கான அந்த ஆவணங்கள் பெறப்பட்டு அதிகாரிகளோடு அந்த ஆலோசனை தற்போது நடந்து வருவதாகவும் தகவல் வெளியாகிருக்கிறது. இன்று மாலைக்குள்ள வந்து சிபிசிஐடி போலீசார் அதிகாரப்பூர்வமான அந்த விசாரணையை வந்து தொடங்குவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என சொல்லப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.